இது மனம் எனும் மாய தேவதை பாகம் 2, மூளையின் 20 வாட்ஸ். இந்த நூற்றாண்டோட மிகப்பெரிய இயற்பியலாளர் மிக்சியோ காக்கு ஒரு தடவை ஒரு கருத்தை சொன்னாருங்க. இந்த பிரபஞ்சத்திலேயே மிக மிக சிக்கலான அமைப்புனா அது மனித மூளைதான். ஒரு மனித மூளையோட மொத்த செயல்பாட்டையும் அப்படியே மிமிக் பண்ணக்கூடிய ஒரு சூப்பர் கம்ப்யூட்டர் ஒருவேளை கண்டுபிடிச்சாங்கன்னா அது பார்க்க எப்படி இருக்குமோ தெரியாது. ஆனா அந்த கம்ப்யூட்டரை இயக்க தேவைப்படும் நியூக்ளியர் எனர்ஜி சோர்ஸ் மட்டும் நிச்சயமா ஒரு நகரத்தோட அளவுக்கு மிகப்பெரியதா இருக்கும். ஆனா அவ்வளவு வேலையை செய்யறதுக்கு நம்ம மூளை இப்போ வெறும் 20 வாட்ஸ் பல்ப் அளவு திறனை மட்டும்தாங்க எடுத்துக்குதுன்னு சொன்னாரு அந்த இயற்பியலாளர். ஆனால் இவ்வளவு சக்தி வாய்ந்த மூளைய நாம முழுசா பயன்படுத்துறோமான்னு கேட்டா அதோட ஆற்றலோட ஒப்பிடும்போது அதை நாம பயன்படுத்துறது ரொம்ப ரொம்ப கம்மி தான். நான் சொல்றது நம்மளோட அன்றாட வேலைகளை செய்யற அளவுக்கு மூளையை பயன்படுத்துறோமே அதை பத்தி இல்ல. இப்போ நாம நம்ம மூளையை எப்படி பயன்படுத்துறோம்னா ராக்கெட் இன்ஜினை வச்சு பைக் ஓட்டுற மாதிரி தான் நாம நம்ம மூளையை பயன்படுத்திட்டு இருக்கோம். மூளையோட முழு ஆற்றல் வேறு விதமானது. இப்போ அது ஒரு உதாரணத்தோட சொல்றேன் பாருங்க. 2004ல சுனாமி வந்தப்போ ஆயிரக்கணக்கான மக்கள் அந்த சுனாமியில இறந்து போனாங்க. ஆனா அப்போ ஒரு மிகப்பெரிய ஆச்சரியம் நடந்தது. அந்த சுனாமியில கடல்ல இருந்த மீன்களோ பீச்ல இருந்த நாய்களோ ஆடு மாடுகளோ கால்நடைகளோ பெருசா சாகலைங்க. வெறும் கட்டி வச்சிருந்த ஒரு சில கால்நடைகள் தான் உயிரிழந்ததே தவிர மற்றபடி இந்த சுனாமியில அந்த ஐந்தறிவு ஜீவன்கள் உயிரிழந்தது ரொம்ப ரொம்ப கம்மி தான். நிலத்துக்குள்ள வாழ்ற உயிரினங்கள்ல இருந்து பறவைகள் வரை இந்த மாதிரி ஒரு இயற்கை பேரழிவு வரப்போகுதுன்னு முன்கூட்டியே உணர்ந்து அந்த இடத்தை காலி பண்ணிடுச்சுங்க. இப்ப யோசிச்சு பாருங்க, ஒரு ஆட்டுக்கும் புறாவுக்கும் காக்காவுக்கும் பாம்புக்கும் தெரியிற விஷயம் மனித மூளையால ஏன் உணர முடியல? மூளையோட ஆற்றலை ஒப்பிடும்போது அந்த ஐந்தறிவு ஜீவன்களை விட அதிக ஆற்றல் வாய்ந்த மூளையை தான் மனிதன் கொண்டிருக்கான். ஆனா அவனால ஏன் முன்கூட்டியே இந்த இயற்கை பேரழிவை உணர முடியல? மனித மூளை ஏன் பயன்படாம போச்சு? இதை புரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மூளையோட செயல்பாட்டுல ஒரு முக்கியமான விஷயத்தை நாம புரிஞ்சுக்கணுங்க. அதை பத்தி சொல்றதுக்கு முன்னாடி உங்ககிட்ட ஒரு கேள்வி. உள்ளுணர்வு பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அது யாருக்கு அதிகமா வேலை செய்யுது? ஆண்களுக்கா பெண்களுக்கா? இதற்கான விடை நிச்சயமா பெண்களுக்கு தான். ஊருக்கு கிளம்புற கணவன் கிட்ட மனைவி என்னன்னே தெரியலைங்க, மனசே சரியில்லை, இன்னைக்கு போக வேணாம் நாளைக்கு போங்களேன்னு சொல்றதாகட்டும், வெளியூர்ல எங்கேயோ தங்கி இருக்கிற மகன் கிட்ட தாய் ஒரு கனவு கண்டேப்பா, எதுக்கும் ஜாக்கிரதையா இருப்பான்னு சொல்றத நாம கேட்டிருக்கலாம். சோ பெண்களுக்கு தான் எப்பவுமே இந்த உள்ளுணர்வு அதிகம். இங்க மூளையோட முக்கியமான ஒரு செயல்பாட்டை நாம தெரிஞ்சுக்கணும். அரசாங்கத்துல பலதரப்பட்ட வேலைகளை செய்ய அந்தந்த துறை தனித்தனியா இயங்குதுல்ல, அது போல ஒரு கார் தொழிற்சாலையில தனித்தனியா உதிரி பாகங்கள் தயாரிக்க தனித்தனி பிரிவுகள் இயங்குதுல்ல, அதே மாதிரி மூளையிலையும் தனித்தனி விஷயங்களுக்கு தனித்தனி பகுதிகள் செயல்படுதுங்க. நீங்க தர்க்க ரீதியா ஒரு கணக்குக்கு விடை யோசிக்கும் போதும், ஓய்வா உட்கார்ந்து ஒரு காதல் கவிதையை ரசிச்சு படிக்கும் போதும் மூளையோட ஒரே பகுதியை நாம பயன்படுத்துறது இல்ல. எல்லாத்துக்குமே தனித்தனி பகுதிகள் இருக்கு. மூளையில நான் முன்னாடி சொன்னது போல அந்த உள்ளுணர்வு எனும் துறை எந்த பகுதியில இயங்குதுன்னு தெரியுமா? அதுதான் நாம உணர்ச்சியை கையாளும் பிரிவு. அதிகமா உணர்ச்சி வசப்படுறவங்க, அடிக்கடி உணர்ச்சியை கையாளுறவங்க, இவங்களுக்கு தான் உள்ளுணர்வு அதிகமா வேலை செய்யும். ஏன்னா உள்ளுணர்வை தூண்டும் மூளை பகுதியை அவர்கள் அடிக்கடி தூண்டி விடுவதனால்தான். சோ இயல்பாவே உணர்ச்சி விஷயத்துல பெண்கள் ஆண்களை விட அதிகம் முந்தியவர்கள்ன்றனால இன்ட்யூஷன் எனப்படுற இந்த உள்ளுணர்வு ஏதோ பச்சி சொல்லுதுன்ற விஷயம் இதெல்லாம் பெண்களுக்கு தான் அதிகம். உணர்ச்சியை அதிகமா கையாளாத ஒரு மனிதன் அதோட சேர்ந்து இருக்கிற மூளையோட மற்ற செயல்பாட்டிலையும் பின்தங்கிடுறான். இப்போ இதை விட இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயம் சொல்றேன் கேளுங்க. உங்கள யாருக்காவது காரணமற்ற பயம், எதுக்கு எடுத்தாலும் பயம் இதெல்லாம் இருக்கா அப்படின்னா நான் சொல்ற இந்த மெத்தடை செஞ்சு பாருங்க. ஓஷோ சொல்லி கொடுத்த ஒரு வழிமுறை தான் இது. இந்த மாதிரி எதுக்கு எடுத்தாலும் எனக்கு ரொம்ப பயமா இருக்கு, ஏதாவது வழி சொல்லுங்கன்னு கேட்டா ஓஷோ என்ன பண்ணுவாராம், 2 பஞ்சு தலையணைகளை கொடுத்து அவங்கள ஒரு ரூமுக்குள்ள தனியா அனுப்புவாராம். அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா அந்த ரூமுக்குள்ள போய் அந்த தலையணைய செவுத்துல அடிச்சு சும்மா அடி அடி நொறுக்கணும். சும்மா பஞ்செல்லாம் தூள் தூளா வெளியே வர்ற வர்ற அடிச்சு நொறுக்கணும். ஒரு தலையணையை முடிச்சுட்டா அடுத்து இன்னொன்னு, இதே மாதிரி 2 தலையணையை அடிச்சு நொறுக்கி துவம்சம் பண்ணிட்டு வெளியே வந்த பிறகு அவங்களுக்கு இருந்த பயமெல்லாம் மாயமாகி போனதா சொல்லியிருக்காங்க. சாதாரண பஞ்சு தலகாணி எப்படி பயத்தை போக்குச்சுன்னு கேட்டா அதுவும் ஒரு மூளை தொடர்பு தான். இந்த மாதிரி நம்ம மூளையில இருக்கிற பல தொடர்புகளை நாம கண்டுக்காம விட்டதுனாலதான் பல விஷயங்களை நாம பயன்படுத்தாமலே விட்டுட்டோம். மொத்த மூளையில குறிப்பிட்ட பகுதிகளை மட்டும்தான் நாம இப்ப பயன்படுத்துறோம். பயன்படுத்தாத பொருள் எல்லாம் காலப்போக்குல மங்கி போகுன்றது இயற்கை விதி. அப்படி மூளையில பல பகுதிகளை நாம சரியா பயன்படுத்தாதனாலதான் இன்னைக்கு நாம மிருகங்களோட உணர்வு நிலையை விட ரொம்பவே பின்தங்கி இருக்கோம். இதையெல்லாம் நாம தவற விட்டது எப்போது? ஒருவேளை மீண்டும் பயிற்சியினால இதையெல்லாம் நம்மளால வெளிக்கொண்டு வர முடியுமா? அதெல்லாம் சாத்தியமா? அதையெல்லாம் மனம் எனும் மாய தேவதை பாகம் 3ல பார்க்கலாம். ட்ரீம் பிக் அச்சீவ் பிக், எண்ணுவதெல்லாம் உயர்வு.